வணக்கம், நான் சைதை மீனா. நான் நல்லா இருக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? சந்தோஷம். நான் வயசாகி போச்சு. எதனா பார்க்க வேண்டிய இடம்லாம் பார்த்துட்டு நல்லா சந்தோஷமாக கடைசி நாளுங்களை கழிக்கலான்னு பார்த்தாக்கா, பிறந்து வளர்ந்தது தான் மெட்ராஸ்ன்னு பேர், சென்னின்னு பேர். ஒரு இடம் தெரியாது எனக்கு. அம்மா இடம் இதான் அங்கே பார்க்கறதுக்கு யார் இட்டுன்னு போவா? சாமி வழி விட்டா கூட பூஜாரி, சாமி வரம் கொடுத்தா கூட பூஜாரி வழி விடாதாம், மாட்டாராம். வண்டலூர் ஜூன்றாங்க, மெரினா பீச்சுன்றாங்க. மெரினா பீச்செல்லாம் இன்னும் உலகத்துலேயே ரெண்டாவது பீச்சு, ஃபஸ்ட்டு பீச்சாம, பெருசாம, பார்த்ததே இல்லை. அப்புறம் அடையாறு அஷ்டலட்சுமி கோயில், இந்த மாங்காடு காமாட்சி அம்மா, அந்த திருவேற்காடு கருமாரி, இந்த தீ ஊத்திடல்ல, இப்போ இந்த பொருட்காட்சியிலலாம் போடுவாங்கல்ல, ஒன்று கூட பார்த்ததில்ல. ஒரு 4 வருஷம் முன்னாடி என் பையனாண்ட கேட்டேன், என் பையனை இட்டுன்னு போப்பான்னு சொல்லிட்டு. அது வந்து அப்போ மெட்ராஸ் போகிறதுக்கு ரயிலில் ட்ரெயினுக்கு புக் பண்ணி போச்சு அது வேலைக்கு. இப்போ கேட்டனாக்கா, உங்களை மடியில் நான் பொட்டணம் மாதிரி கட்டினே இட்டுன்னு போயினே இருந்தேனாக்கா, நான் போய் பார்க்கறது எப்போ அப்படின்னு கேட்குது. என்ன பண்ணுறது? அப்போ 4 வருஷம் முன்னாடி எனக்கு சேர்த்து சரின்னு சொல்லி டிக்கெட்டு போட்டுச்சு. நாலாவது நாள் என்ன ஆயிடுச்சு? டிக்கெட்டு போட்ட நாலாவது நாள் கரண்ட்டில் ஷாக் அடிச்சு கை ஒடிஞ்சு போச்சு. அத்தோட அவ்வளோதான். இப்போ என்னன்னா, அம்மா ஆசையாகுது, நடக்கிறதுக்கு முடியல. அம்மா தூரம் அவங்கெல்லாம் போனாக்கா நான் பின்னாடி அரை மைல் தூரத்தில் வரேன். அப்புறம் யார் இட்டுன்னு போவா என்னைய? தூக்கி நான் போக முடியும்? குழந்தைய தோளில் போட்ட மாதிரி இல்லை. எங்கேயுமே போகிறதுக்கே வழி இல்லை. 500 ரூபாய் சார்ஜில் பேர பசங்களை போய் பார்த்துட்டு வர்றதுக்கு முடியல. பேர பசங்களை போய் பார்த்துட்டு வர்றதுக்கே முடியல. அப்படி இது. எல்லாத்துக்கும் மேலே என்னென்னா, துட்டு இருந்ததுன்னா, அந்த வெள்ளையப்பன் இருந்ததுன்னா, டேய் என்னடா என்னை இட்டுன்னு போய் காமிடான்னு சொல்லிட்டு எல்லா இடத்துக்கும் கூட்டின்னு இட்டுன்னு போடான்னு சொல்லி சொல்லலாம். நம்ம கையில் துட்டு இருந்ததுன்னா. துட்டு இருந்ததுன்னு வைங்க, துபாய்க்கு கூட போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம். எண்ணெய் கிணறெல்லாம் கூட போய் எட்டி பார்த்துட்டு வரலாம். நம்மளாண்ட எதுவும் இல்லை. அதனால அப்படி உட்காந்துன்னு வீடியோ போட்டுன்னு இருக்க வேண்டியதுதான். சரி, அப்பால வரேன்னா வரட்டா?